ஹாய், ஹலோ, வணக்கம். இக்கிகை அப்படின்ற ஜப்பானிய புக்கை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த புக்கோட முதல் அத்தியாயம், அதை பற்றி ஒரு சின்ன ஒரு விளக்கம் கொடுக்கலாம். ஃபுல்லாக படித்தா போர் அடிச்சிடும். இளமையாக இருக்கும் கலை, அதுதான் இக்கிகை அத்தியாயத்தோட முதல் பாகம். பொதுவாகவே ஜப்பானிய வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஜப்பானியர்கள் ஏற்றுக்கொண்ட இக்கிகையின் விதியை நீங்கள் ஒரு முறை புரிந்து கொண்டால் மிகவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவர்களின் வாழ்க்கையில் நீங்கள் நீண்ட மற்றும் மதிப்புமிக்க வாழ்க்கை வாழ முடியும். நீங்கள் நினைவில் இருக்கலாம், 24% ஜப்பானிய மக்கள், அதாவது 24% ஜப்பானிய மக்கள் 100 ஆண்டுகள் வரை உயிரோடு இருக்கிறார்கள் என்பது புள்ளி விவரம். சரி, ஜப்பானியர்கள் இளமையாக இருக்க என்ன செய்கிறார்கள்? இது ஒரு ஒரு மனிதருக்கும் மாறுபடும். அவங்களுடைய தனிப்பட்ட சிந்தனையை பொறுத்து மாறுகிறது. எல்லோரும் ஒரு பந்தயத்தில் இருக்கும். அவர்களின் வாழ்க்கையில் மற்றவர்களுடன் ஒப்பிடுகிறார்கள். இப்போ இருக்கிற ட்ரெண்டில் எல்லாருமே மற்றவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்குறோம். ஆனால் ஜப்பானியர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களோட கம்பேர் பண்ணவே மாட்டாங்களாம். ஜப்பானியர்கள் காலையில் ஏந்திருக்க மாட்டார்கள். மாறாக அவர்கள் முன்னோக்கி சென்று தங்கள் இலக்குகளை அடைய வேண்டும் என்பதற்காக அவர்கள் விழித்துக் கொள்கிறார்கள். ஓய்வு பெறுவதற்கு வயது இல்லை. பொதுவாகவே இப்போ நமக்கு 58 வயது, 60 வயது ஓய்வு பெற்ற விட அவ்வளோதான், ஓய்வு எடுக்கணும், ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயது அப்படி சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் ஓய்வு எடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு வயது வரம்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஓய்வு பெறுறோம் அப்படின்னு சொன்ன உடனேவே நமக்கு எல்லாத்துக்கும் நினைவுக்கு வர்றது முதுமை. முதுமை நினைவுக்கு வந்துடும். ஓய்வுக்கு பிறகு பெரும்பாலானோர் வீட்டில் நேரத்தை செலவழித்து சலிப்படைந்து சலிப்பான தினசரி வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அதை நிச்சயம் மாற்றிக்கொள்ள வேண்டும்.
வயதாகிவிட்டால் நீங்கள் வாழ்க்கையில் சில புதிய இலக்குகளை அமையுங்கள். இலக்குகளை நிர்ணயிப்பது திருப்தி அளிக்கிறது. ஜப்பானியர்கள் எப்போதும் தங்கள் இலக்குகளை மனதில் கொண்டு வேலை செய்கிறார்கள். அது அவர்களின் வாழ்க்கையை அவர்களின் நாட்டையும் மேம்படுத்துகிறது. வாழ்க்கையில் உண்மையான அர்த்தம், வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம், வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? வாழ்க்கையில் இலக்குகள், முழுமை மற்றும் திருப்தி உணர்வை எவ்வாறு தேடுவது? எதற்கு இறுதி முக்கியத்துவத்தை அடைய முடியுமா? ஓகே. சுறுசுறுப்பாக இளமையாக இருப்பதற்கு அறிகுறிகள். பலர் இளமையாக இருந்தாலும் வயதானவர்களாகவே உணர்கிறார்கள். ஆனால் ஜப்பானியர்கள் வயதானாலும் இளமையாக தோன்றுவார்கள். ஏனெனில் அவர்கள் தங்கள் இலக்குகளால் ஈர்க்கப்பட்டு சுறுசுறுப்பான மற்றும் பிஸியான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். ஜப்பானை வேறுபடுத்துவதற்கு இதுவே முக்கிய காரணம். உங்களுக்கு பிடித்த வேலையை செய்யுங்கள். ஒவ்வொருவரும் அவரவர் விரும்பும் சில பொழுதுபோக்குகள் இருக்கும். பொழுதுபோக்குகள் என்பது மகிழ்ச்சியை தருகிறது. உணவு பழக்கம், வாழ்க்கை முறை மற்றும் கலாச்சாரம். ஜப்பானியர்கள் உலகெங்கிலும் மிகவும் ஆரோக்கியமான மற்றும் தகுதியான மக்கள் என்று ஆராயப்படுகிறார்கள். இக்கிகையின் விதியை பின்பற்றி தங்களை இளமையாக வைத்துக் கொள்கிறார்கள். ஜப்பானிய உணவு முறை. பொதுவாக ஜப்பானியர்கள் ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடுகிறார்கள். ஆனால் அவர்கள் சாப்பிடும் நேரம் மிக குறைவு. ஏனெனில் அவர்கள் தங்கள் வேலைக்கு அதிக நேரம் கொடுப்பார்கள். பெரும்பாலும் ஜப்பானியர்கள் வேலைக்கு செல்ல வேண்டி இருப்பதால் காலை உணவாக மிக குறைவாகவே சாப்பிடுகிறார்கள். பொதுவாக மதிய உணவு 12 மணிக்கு தொடங்கி 1 மணி வரை நீடிக்கும். இரவு உணவு நேரமும் 1 மணி நேரம்தான். ஜப்பானியர்கள் வேகமாக சாப்பிடுவதற்கு பெயர் பெற்றவர்கள். அவர்கள் சீன முற்கரண்டியை பயன்படுத்தி சாப்பிடுகிறார்கள். தேநீர் அருந்தும் பாரம்பரியம். நம்மளும் நிறைய தேநீர் குடிப்போம். பாலை ஊற்றி தேநீர் குடிப்போம். ஜப்பானியர்கள் அப்படி இல்லை. தேநீர்லேயே விதவிதமான ஃப்ளேவர்ஸ் இருக்கிற தேநீர் குடிப்பாங்க. லெமன், துளசி, அந்த மாதிரி அவங்களுடைய மூலிகைகள்லாம் செலுத்தி தேநீர் குடிக்கிறாங்க. அதிகமாக மக்கள் கிரீன் டீ குடிக்கிறார்கள். தேநீரில் சர்க்கரை மற்றும் பால் சேர்க்க மாட்டார்கள். மக்கள் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்படும் போது அவர்கள் பல்வேறு வகையான தேநீர் அவர்களை குணப்படுத்தும் சக்தி வாய்ந்தது. நெக்ஸ்ட், நடைப்பயிற்சி. ஜப்பானியர்கள் நடைப்பயிற்சிக்கு மிக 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 முக்கியத்துவம் கொடுப்பார்கள். தூய்மை, அதுபோல் தூய்மை பார்த்தீங்கன்னா ஜப்பான் இப்போ வரைக்கும் தூய்மையாகவே இருக்கும். மக்கள் தூய்மையில் அதிகம் கவனம் செலுத்துகிறார்கள்.
ஜப்பான் தூய்மையான நாடுகளில் ஒன்று. மகிழ்ச்சியான வாழ்க்கை முறை. எது மகிழ்ச்சியான வாழ்க்கை முறை? சில சமயங்களில் சில வாழ்வில் நாம் விரும்புவது அல்லது நினைப்பது போல் நடப்பதில்லை. நமது சிலது கனவுகள் மற்றும் ஆசைகள் நிறைவேறாமலும் போகலாம். இங்கே உலகில் எல்லாமே நாம் விரும்பும்படி நடக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட், இலகுவான பயிற்சிகள். ஜப்பானியர்கள் தங்கள் ஆய்வுகளில் மூலம் இலகுவான மற்றும் எளிதான உடற்பயிற்சிகளை மேற்கொள்கிறார்கள். செல்கள் அதிக சுறுசுறுப்பாக வைத்திருக்கும் அதே வேளையில் நீண்ட நேரம் செய்யும் கடினமான உடற்பயிற்சிகள் அவற்றின் திறனை குறைக்கின்றன என்பதை அறிந்திருக்கிறார்கள். நெக்ஸ்ட், நிலத்தில் வேலை செய்வது, அக்ரிகல்ச்சர். பொதுவாக நிலத்தில் வேலை செய்கிறது இந்த இங்கே இந்த நம்மளுடைய ஊரில் நிலத்தில் வேலை செய்கிறீங்களா, விவசாயம் தான் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்கிற காலகட்டத்தில் அவர்கள் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட், நீங்கள் சொல்கிறீங்களா 60 வயதிற்கு மேலே நிலத்தில் வேலை செய்கிறார்கள். ஜப்பானியர்கள் தங்கள் விவசாய நிலத்தில் வேலை செய்கிறார்கள். இதுவே அவர்கள் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதற்கு ஒரு முக்கிய காரணம். குறைந்த ஆல்கஹால். நீங்கள் ஒரு முழு கிளாஸ் ஆல்கஹால் எடுத்துக்கொண்டால் உங்கள் உடலுக்கு 178 கலோரிகள் கிடைக்கும். இது 2 சாக்லேட் பிஸ்கட் சாப்பிடுவதற்கு சமம். சாக்லேட் பிஸ்கட் சாப்பிடலாமே. இது கலோரிகளை எரிக்க நீங்கள் அரை மணி நேரம் விறுவிறுப்பாக நடக்க வேண்டும். சாரி. நீங்கள் தொடர்ந்து மது அருந்தும்போது அல்லது அதிகமாக சாப்பிடும்போது உங்கள் எடை வேகமாக அதிகரிக்கிறது. உணவில் சில சத்துக்கள் உள்ளன, ஆனால் மதுவில் சத்துக்கள் இல்லை. ஜப்பானியர்கள் மிக குறைவாக மது அருந்துகிறார்கள், ஆனால் அவர்களுக்கு உடல் பருமன் பிரச்சனையே இல்லை. குறைவாக சாப்பிடுவதன் மூலம் இளமையாக இருங்கள். ஜப்பானியர்கள் வாழ்க்கையின் விதி என்னவென்றால், அவர்களின் அரை வயிற்றை மட்டுமே நிரப்ப குறைந்த உணவை சாப்பிட வேண்டும். அதிக உணவை உட்கொள்வதால் நாம் உட்கொள்ளும் கலோரிகளை எரிக்க அதிக ஆற்றல் தேவைப்படுகிறது. இது நமது வயதை குறைக்கிறது. குறைவான உணவை சாப்பிட சிறிய தட்டுகளை பராமரிக்கப்படுகிறது. வாழ்வதற்கான வரையறுக்கப்பட்ட ஆதாரங்கள். வெற்றிகரமான வாழ்க்கைக்கான திறவுகோல் எது? எந்த ஒரு வேலையிலும் வெற்றி பெற ஒரு நபர் ஆரோக்கியமான உடலை பெற்றிருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் உதவுதல். மற்றவர்களுக்கு உதவுவது ஒரு நல்ல குணம். தயவின் நேர்மையான அம்சங்களை நாம் போதுமான அளவு வலியுறுத்த முடியாது.
ஜப்பானியர்கள் ஒருவருக்கொருவர் உதவுவதால் இக்கிகையின் ஒரு வடிவம் என்று நம்புகிறார்கள். உதவுவது என்பது அவருடைய கலாச்சாரத்தின் அங்கம். நேர மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட். நேர மேலாண்மை பற்றி பேசும்போது, உங்கள் நேரத்தை எப்படி செலவிடுகிறீர்கள் என்பது உங்கள் வாழ்க்கையின் தரத்தை தீர்மானிக்கிறது. நேர மேலாண்மை மற்றும் முன் திட்டமிடல், ப்ரீ ஒர்க், ப்ரீ ப்ரிப்பரேஷன், ஒரு நபர் பதற்றம் இல்லாமல் இருக்க உதவுகிறது. நமது நேரத்தை எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதில் நேரடியான மாற்றங்களை கொண்டு வரும் வேலை பாணியை நாம் பின்பற்ற வேண்டும். வாழ்க்கையுடன் இணைப்பு. உறவுகளுக்கு வரையறுக்கப்பட்ட வரையறை இல்லை. நாம் முயற்சித்தாலும் உறவுகளை ஆழமாக வரையறுக்கக்கூடிய எந்த ஒரு வரையறையும் கொடுக்க முடியாது. நட்பான நடத்தை. நீங்கள் நீண்ட காலம் வாழ விரும்பினால் எந்த விதமான பகைமைக்கும் குட்பை சொல்லுங்கள். ஒரு நோக்கத்திற்காக ஒன்று கூடுங்கள். ஒத்துழைப்பு என்பது ஒரு நபரின் பிறப்பு தேவை. ஒரு நபரின் இருப்பு, வளர்ச்சி மற்றும் வாழ்க்கை அனைத்தும் ஒத்துழைப்பை சார்ந்தது. சமூக சேவை. ஒத்துழைப்பு என்பது ஒரு நபரின் பிறவி தேவை. எஸ். ஒரு நபரின் இருப்பு, வளர்ச்சி மற்றும் வாழ்க்கை அனைத்தும் ஒத்துழைப்பை சார்ந்தது. பசி என்பது மனிதனின் அடிப்படை தேவை. அவர்களின் திருப்திக்காக அவர்கள் எவ்வேறு நபர்களை தொடர்பு கொள்ள வேண்டும். சாரி, வெவ்வேறு நபர்களை தொடர்பு கொள்ள வேண்டும். இது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. இதேபோல் அவர்களுக்கு இன்னும் பல விஷயங்கள் தேவை. அதற்கு மற்றவர்களின் ஒத்துழைப்பை பெறுவது முக்கியம். ஜப்பானிய வாழ்க்கை முறை சமூக சேவையுடன் நெருக்கமாக தொடர்புடையது. இது அவர்கள் மகிழ்ச்சியாகவும் நீண்டகால வாழவும் வைக்கிறது. அடுத்து பாதகமான சூழ்நிலையில் ஒன்றாக வேலை செய்ய. நிச்சயமாக வாழ்க்கை எங்கும் நிற்காது மற்றும் நேரம் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். எனவே நாம் நமது மன சமநிலையை பராமரிக்க வேண்டும். நாம் நமது மூளையை பயன்படுத்தி வாழ்க்கையின் பாதகமான காலங்களை பொறுமையுடன் எதிர்கொள்ள வேண்டும்.
ஒருவருக்கொருவர் ஒருவர் உதவுதல். ஜப்பானிய வாழ்க்கையின் நோக்கம் மற்றவர்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மற்றும் எல்லா வகையிலும் உதவுவதாகும். மாதாந்திர சமூக நன்கொடைகளை சேகரிக்கவும். மற்றவர்களுக்கு உதவுவது மிகவும் நல்ல தரம். கருணையின் நேர்மையான அம்சங்களை பற்றி நாம் போதுமான அளவு சொல்ல முடியாது. மக்கள் தங்கள் தேவைப்படும் நேரத்தில் நினைவில் வைத்திருக்கும் அத்தகைய நபராக நாம் அனைவரும் மாற முயற்சிக்கின்றோம். ஜப்பானியர்கள் சமூக விருதுகள், சமூக விளையாட்டுகள் மற்றும் பிற சமூக நடவடிக்கைகளை சமூக நன்கொடை சேகரிப்பதன் மூலம் ஏற்பாடு செய்கிறார்கள்.
டென்ஷன் இல்லாத வாழ்க்கை. நவீன காலத்தில் டென்ஷன் இல்லாத வாழ்க்கை என்பது சாத்தியமில்லை. வாழ்க்கை, அதன் அன்றாட பிரச்சனைகள், ஒருவன் ஏழையாக இருந்தாலும், நடுத்தர வர்க்கமாக இருந்தாலும், பணக்காரனாக இருந்தாலும், பெரும் பணக்காரனாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்படுகிறார்கள். மேலும் பதற்றம் அவர்களின் உடலை வெற்று ஆக்குகிறது. மக்கள் தங்கள் பிரச்சனைகளுக்கு எதிர்வினையாற்றுவது பதற்றத்தை உருவாக்குகிறது. பதற்றம் என்பது இப்போது வாழ்க்கையின் பிரிக்க முடியாத அங்கமாகிவிட்டது. ஜப்பானியர்கள் தங்கள் சமூகத்தில் பகிர்ந்து கொள்வதன் மூலம் தங்கள் பதற்றத்தை நீக்குகிறார்கள். உங்களுக்கு டென்ஷன் இல்லாத போது ஆயுட்காலம் அதிகரிக்கும். இதுதான் இகிகையின் விதி. இக்கிகையினுடைய முதல் அத்தியாயம் பார்த்தோம். ஜப்பானியர்கள் எப்படி அவங்களுடைய நேர மேலாண்மை எடுத்துக்கிறாங்க, எப்படி வந்து ஒருவருக்கு ஒரு உதவிக்கிறாங்க, எப்படி வந்து நட்பான நடத்தையை ஏற்படுத்துகிறார்கள், நோக்கத்திற்காக எப்படி ஒன்று கூடுறாங்க, அதெல்லாம் அத்தியாயம் 1ல் இளமையாக இருக்கும் கலை அந்த ஒரு சாப்டரில் பார்த்தோம். அடுத்து அத்தியாயம் 2 வயதாகாமல் இருப்பதற்கான ரகசியம், அதை பற்றி அடுத்த நேரலையில் பார்ப்போம். Until then, bye from Kalpak Tamil.